இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இட்லி கறி குழம்பு, இட்லி மீன் குழம்பு அப்படின்னு சுட சுட ஊற்றி சாப்பிடும் போது வேற லெவலில் இருக்குங்க அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. ஆனால் அந்த மாவு ரெடி பண்ணுறது எப்படின்னு நிறைய பேர் நிறைய வீடியோவில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோங்க. வழக்கமாக எங்களோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டப்பா வச்சு தான் அளந்து எடுப்போம். அந்த டப்பா பெயிண்ட் டப்பா தானே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆமாங்க, அது பெயிண்ட் டப்பா தான் இருந்தாலும் அதில் அளவு கரெக்டாக இருக்கிறதுனால அந்த அளவே நாங்கள் எடுத்துப்போம். முதல்ல நம்ம வீட்டுக்கு எந்த அளவு எடுக்கணுமோ அந்த அளவு எடுத்து வச்சுக்கணுங்க. அதில் 2 டம்ளர் நம்ம புழுங்கல் அரிசி போட்டால் 1 டம்ளர் பச்சரிசி போடணும். பச்சரிசி நல்லா வெள்ளையா வரணுன்றதுக்காக. அது கூடவே இதுக்கு மேட்ச் ஆகிற அளவுக்கு நம்ம 1.5 கிளாஸ் வந்து உளுந்தையும் ஊற வைக்கணுங்க. அதை ஊற வச்சதுக்கு அப்புறமா நான் கொஞ்சமா வெந்தயமும் போட்டுக்கிறேன். ஏன்னா வெந்தயம் போட்டா இன்னும் நல்லா புசு புசுன்னு ஆகும். அதுக்காக வெந்தயமும் போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் அரிசியை ஊற வைக்கும் போதே நம்ம வந்து நல்லா கழுவிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஊறினதுக்கு அப்புறம் கழுவுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்புறம் என்ன, உளுந்து அரிசியை ஊறினதுக்கு அப்புறமா ரெண்டுத்தையும் நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து நம்ம மிஷின்ல போட போறோம். கிரைண்டரா இருந்தா தனித்தனியா போட்டு அரைச்சு எடுத்துக்கலாம். ஆனா நம்ம மிஷின்ல போடுறதுனால ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா போட்டு அரைச்சு எடுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த மாவை ஒரு நாள் வச்சு அடுத்த நாள் இட்லி சுட்டு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கும். உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக வேணும்னா பெரிய வீடியோல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.